தினமும் மௌனமாய் வரும் நிலவு, என் நினைவில் சூரியனைப் போல் சுடும் உறவு. உன் பாசத்தின் கடும் நினைவு, அதே சுவாசத்தின் பாடும் இரவு. ஒரு வார்த்தையின்றி நீ நடந்த போதெல்லாம் என் உள்ளம் உன் நடையின் இசையில் கூடியது. பேசத் தெரியாத இதயமாய் உன்னைப் போல் பேச முயற்சித்தது. என் வார்த்தைகள் உதட்டில் பிறக்காத என் வார்த்தைகள். ஒரு பார்வை பார்த்தாய், அதில் முழுமையாக என்னை படித்தாய். உன் கண்ணாடி கண்கள் என் இருண்ட ரகசியங்களை கவ்வியது. காற்று உன்னிடம் பேச வரும்போது நான் ஒதுங்கி போனேன். அந்த திருப்பத்தில் நீ காற்றை ஒதுக்கினாய். வானமும் வண்ணமாய் மாறியது. நீ பேசாமல் நிற்கும் போதே, ஏனோ அந்த மௌனம் எனக்குள் காதலாக ஒலித்தது. சிரித்தாய் என்று நினைத்தேன், ஆனால் அது ஒரு அமைதி பரிசு. நான் கேட்ட மௌன பதில்கள் உன் உதடுகள் சொல்லாமல் சொல்லிவிட்டது. இரவில் விழித்த கண்கள், கணவனாக மாறிய கனவுகள். அவைகள் சொல்ல வந்ததை சொல்லாமலேயே நீ கேட்டுக்கொண்டாய். அதற்கு பிறகு கதையில் தலைகீழ் மாற்றங்கள். அடுத்து வரும் வரிகளே அதற்கு சாட்சிகள். மாற்றத்தின் பின் பார்க்க வேண்டிய உன் கண்கள் பேசியே கொல்லும், பேச வேண்டிய உன் உதடுகள் பேசாமலேயே கொல்லும், அணைக்க வேண்டிய நம் விரல்கள் மட்டும் உரசிக்கொள்ளும். நாம் மட்டும் வெட்டியாய் பேசிக்கொள்வோம். நீ மட்டும் சுட்டியாய் சிலிர்த்துக் கொள்வாய். நீ மட்டும் சுட்டியாய் சிலிர்த்துக் கொள்வாய்.